வணக்கம் விவசாய நண்பர்களே, உங்களோட பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டல்லாக இருக்குது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா tonic வந்து அடிக்க சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான tonic இருக்குது. அதை வந்து எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த tonic வந்து பயன்படுத்தணும், அப்புறம் என்னென்ன tonic வந்து எப்படியெல்லாம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காமனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலங்களில் நம்மளோட பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான துளுப்பே இருக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற பூவெல்லாம் வந்து காயாகவே மாறாது, எல்லாமே கொட்ட ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடியில் கொடுக்குற உரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து எடுத்துக்கவே எடுக்காது, செடி வந்து சோர்ந்து போன இருக்குது, நெக்ஸ்ட் லெவல் வந்து வளரவே வளராது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நாலு டானிக்கை பற்றி தான் சொல்ல போகிறோம். அது என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா leaf care farm private limited. இதில் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வர tonic என்ன பார்த்தீங்கன்னா அக்ரோசைம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு, சீவீடு, பல்விக்கு இது மாதிரி மூணு அமிலம் இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட எண்ணிக்கையும் நல்லாயிருக்கும். அப்புறம் பக்க கிளைகளும் வந்து நிறையா இருக்கும். செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வந்தாலும் க்ரீனாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரூட் வழியாக போயிட்டு வேர்களை வந்து ஈஸியாக வந்து வேர்கள் வந்து அதிகமாக வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக செடிகள் வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறதுனால அதாவது ஒளிச்சேர்க்கை வர போட்டோசிந்தசிஸ் வந்து வேகமாக நடைபெறதுனால செடிகள் வந்து வேகமாக வளர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் எழுது வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் நம்மளோட எல்லா வகையான காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், பூ வகை பயிர்களாக இருக்கட்டும், ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் வந்து நிறையா வரணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை வந்து நல்லா செட் ஆகணும், காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிடிக்கணும். அப்புறம் கோணக்காய் இந்த சேப்பு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து வரக்கூடாது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமினோ கோல்டு வந்து பயன்படுத்தலாம். அமினோ கோல்டுனா வேற ஒன்றும் இல்லை, அதாவது மீன் அமில வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா amino gold plus cytokinin, auxin இதெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். இதனால் நம்மளோட பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதாவது பக்க கிளைகள் வந்து நிறைய வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். அடுத்து மூணாவது பார்க்கக்கூடிய tonic வந்து பார்த்தீங்கன்னா ரன்வின். இதுல என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு வகையான மைக்ரோநியூட்ரியன்ட், அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும். அப்புறம் காய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகும். அப்புறம் பார்க்கறதுக்கு பல பலவாக சைனிங் எல்லாமே இருக்கும். ஏன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து ஆட் பண்ணி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரன்வின் என்ற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சு மில்லி பயன்படுத்தினா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி, ரோஸ் அந்த மாதிரியான பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங் வரும், சேப் வரும், நல்லா வெயிட் கிடைக்கும். அது காம்போட லென்த்து வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது ரூபாய் கூடுதலாக வந்து எடுத்துப்பாங்க. அந்த ரன்வின் tonic வந்து பயன்படுத்தினா போதும். இது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு மில்லி வரைக்கும் வந்து பயன்படுத்தலாம் போதும். அடுத்து நாலாவது பார்க்கக்கூடிய tonic வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பூஸ்ட். அதாவது பண்டிகை டைமில் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம சாமந்தி பூ வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கவே இல்லை. அந்த சமயத்தில் வந்து பயன்படுத்தலாம். ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு மில்லி வந்து பயன்படுத்தலாம். அதாவது சாமந்தி, ரோஸ் பயிர்கள் வந்து பயன்படுத்தலாம். நல்லா சைனிங் வரும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா காம்போட லென்த்து கூட வரும். வெயில் காலங்களில் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்கறதுக்கு பூ. நல்லா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பது ரூபா கூடுதலாக எடுத்துப்பாங்க. இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த டானிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த டானிக்கெலாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த ராயக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் வில்லேஜில் நம்மளுடைய T N விவசாய மகன் அக்ரோ சர்வீஸ் இருக்குது. மறக்காமல் வந்து கால் பண்ணிட்டு வாங்க.
மேலும் இது போன்ற விவசாயம் சம்பந்தமான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா தொடர்ந்து நம்மளோட T N விவசாயி மகன் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.